ஹை டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஆதிதிராவிடர் பள்ளிகளில் ஆசிரியர் பணி வாய்ப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க சென்னை டிஸ்ட்ரிக்டில். நீங்கள் சென்னை டிஸ்ட்ரிக்டாக இருந்தால் கம்ப்ளீட்டாக இந்த வீடியோஸ் வந்து பாருங்கள். சென்னை மாவட்ட ஆதிதிராவிடர் உயர்நிலைப் பள்ளிகளில் காலியாக இருக்கக்கூடிய பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு தற்காலிக தொகுப்பூதியத்தில் பார்த்தீங்கன்னா நிரப்பப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜூலை 10க்குள்ளே விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஜகடே வந்து சொல்லியிருக்காங்க. அவர் வந்து சனிக்கிழமை சொன்ன செய்திக்குறிப்பில் என்னென்னா, சென்னை மாவட்ட ஆதிதிராவிடர் உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகள்னால் 8 பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் தற்காலிகமாக நிரப்பப்படுறதா சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கான தொகுப்பூதியம் பார்த்தீங்கன்னா 15,000 சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி, வயது, பட்டதாரி ஆசிரியருக்கான தற்போதைய நடைமுறையில் இருக்கிற மாதிரி நம்ம வந்து பட்டதாரி ஆசிரியர் டெட்டு முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நியர்பை டிஸ்ட்ரிக்ட் அல்லது அந்த ஏரியா இருக்கக்கூடிய கேண்டிடேட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு காலி பணியிடத்திற்கும் ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் விண்ணப்பிக்கும் போது முன்னுரிமைப்படி பரிசீலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பட்டதாரி ஆசிரியர்கள் தெரிவுக்கான ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்படும் தேர்ச்சிகளில் அதாவது இப்போ டெட்டு பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சான்றிதழ் சரிபார்ப்பில் பங்கேற்றவர்கள், பள்ளி எல்லைக்குள் வசிப்பவர்கள் அல்லது பள்ளி அமைவிட ஒன்றிய எல்லைக்குள் வசிப்பவர்கள், மாவட்ட எல்லைக்குள் வசிப்பவர்கள், அருகாமை மாவட்டத்தில் இவங்களுக்கு எல்லாமே அந்த முன்னுரிமை 1 by 1 கொடுத்துருப்பாங்க. தகுதியான நபர்கள் சென்னை மாவட்ட ஆட்சியரகத்தில் உள்ள மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தில் விண்ணப்பங்களை நேரடியாகவோ அல்லது பதிவஞ்சல் மூலியமாகவோ அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 10ஆம் தேதிக்குள்ளே அப்ளை பண்ணணும். 10ஆம் தேதி ஈவினிங் 5:45க்குள்ளே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அப்ளை பண்ண விருப்பப்பட்டால் இந்த மெசேஜை வந்து அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். 8 போஸ்ட்டுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய டிஸ்ட்ரிக்டில் இந்த மாதிரி வேக்கண்ட் இது எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் எல்லாமே ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு சில டிஸ்ட்ரிக்டோட நேம்லாம் நீங்கள் நியூஸ் பேப்பர் ஆர் வந்து அந்த உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள். நமக்கு கிடைக்கக்கூடிய அப்டேட் எல்லாமே அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கும். நிறையா ஸ்கூலில் வந்து வெல்ஃபேர் ஸ்கூல்லேயும் சரி, இல்லை பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கக்கூடிய ஸ்கூல்லையுமே ஃபில் பண்ணிட்டு தான் இருக்காங்க போஸ்டிங் இது எல்லாமே. ஸோ நீங்கள் வந்து தற்காலிக ஆசிரியர் பணிபுரிய விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கான டிஸ்ட்ரிக்டில் வேக்கண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நமக்கு அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சுன்னா அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.